ஹலோ,
சொல்லுங்க சார்.
சொல்லுங்க சார். டிரைவர் தேவைன்னா இதுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் போட்டிருந்தீங்க.
என்ன வண்டி ஓட்டுறதுக்கு வேணும் சார்?
உங்களுக்கு எந்த வண்டி ஓட்டுறதுக்கு ஆள் வேணும் சார்?
சார் நீங்க டிரைவர் வேலைக்காக கேக்குறீங்களா இல்ல டிரைவர் வேணும்னு கேக்குறீங்களா சார்?
டிரைவர் வேணும் இல்லை சார், டிரைவர் வேணும்னு நீங்க கேட்டிருக்கீங்க.
டிரைவர் வேணும்னு கேட்டிருக்கேன். சரி,
ம் எந்த வண்டிக்கு என்ன மாதிரி டிரைவர் வேணும்?
என்ன வண்டி ஓட்டுறது விவரமா சொல்லி தானே போட்டிருப்பேன். மொட்டையா டிரைவர் வேணும்னு நான் போட்டிருக்க மாட்டேனே.
ஒரு தான் போட்டிருக்கீங்க.
இல்ல, மொட்டையா டிரைவர் வேணும்னு யாருமே போட மாட்டாங்க சார். இந்த வண்டி ஓட்டுறதுக்கு இந்த இடத்துல இவ்வளவு சம்பளத்துல வேலைக்கு ஆள் தேவைப்படுது அப்படின்னு தான் போடுவாங்க.
ம் இளிச்சவாய் டிரைவர் வெளியூர்ந்து வந்தா அது வேணும் உங்களுக்கு, லோக்கல்ல வந்தா வேணாம்.
புரியல புரியல
இளிச்சவாய் டிரைவர் ஊர் நாட்டுல இருந்து வந்தா உங்களுக்கு தேவை, லோக்கல் டிரைவர் தேவையில்லை, சென்னையில இருந்து தேவையில்லை.
அப்படின்னு உங்கள்கிட்ட யார் சொன்னது?
நீங்க தான் சொன்னீங்க.
யார்கிட்ட உங்ககிட்ட சொன்னா?
மீடியால போட்டு இருந்தீங்க சார். நானே ஒரு டிரைவர் தான், 22 வருஷம் சர்வீஸ் எனக்கு
சரி, உங்களுக்கு என்ன பிரச்சனை? எதுக்காக இந்த மாதிரி நீங்க ஒரு கொஸ்டின் வைக்கிறீங்க?
சார்.
ஆ
டிரைவர் வேணும்னு சொல்லுங்க, உள்ளூர் வேணும் வெளியூர் வேணும்னு சொல்லாதீங்க.
ம் அது என்ன?
அப்ப டிரைவர் அப்புறம் என்ன சார் டிரைவருக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்குறது
இல்ல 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 நீங்க வந்து ஒரு ஓனரா இருக்கிறீங்க, நீங்க வண்டி வச்சிருக்கிறீங்க.
சார்?
சொல்றது கேளுங்க. சொல்றது கேளுங்க.
சார் சொல்லுங்க சொல்லுங்க சார்.
நீங்க சொல்றதை மட்டும் நான் கேட்கற ஆள் கிடையாது. நீங்க நான் சொல்றது நீங்க கேட்கணும், நான் சொல்றது நீங்க கேட்கணும்.
சரி, ஓகே ஓகே. சரி சரி ஓகே, சரி சொல்லுங்க.
அப்படின்னா பேசலாம், இல்லைன்னா பேசக்கூடாது.
நான் 22 வருஷம் சர்வீஸ் டிரைவர்.
இல்ல, நீங்க 50 வருஷம் கூட சர்வீஸ்ல இருங்க சார், ஒன்னும் பிரச்சனை
நான் அசோசியேஷன் நான் கூப்பிட்டு வரேன். நீங்க கொடுத்த அட்வைஸ்மெண்ட்டுக்கு நீங்க பதில் சொல்லணும்.
இல்லை. ஏன் நான் தான் பதில் சொல்லிக்கிட்டு தானே இருக்கேன் உங்கள்கிட்ட.
வெளி டிரைவர் இல்ல, வெளி லோக்கல் டிரைவர் தான் வேணும், உங்க லோக்கல் டிரைவர் வேணாம்னு நீங்க எப்படி சொல்லலாம்?
என் இஷ்டம்,
நான் உங்க மேல கேஸ் இது வரல பண்ணுவேன் நானு.
என் வண்டிக்கு எங்க எந்த டிரைவர் போடணும்னு நான் தான் முடிவு பண்ண முடியும்.
சார் உங்க வண்டிக்கு நீங்க எது வேணா பண்ணுங்க. எப்படி வந்து தமிழ்நாட்டுல வந்து அவுட்டர் டிரைவர் தான் வேணும், சிட்டி டிரைவர் வேணாம், நீங்க எப்படி அப்ளை பண்ணலாம்? எதை பத்தி சொல்ல, எதை வச்சு சொல்லலாம்?
அதான் அதுதான் என் இஷ்டம். நீங்க சொல்ற மாதிரி நான் எப்படி போட முடியும்? நீங்க வச்ச ஆளா நானு?
நீங்க வச்ச ஆளு நான் வச்ச ஆளு கிடையாது சார்.
அப்புறம் என்ன, எனக்கு தேவையானது சார், எனக்கு தேவையானதை தான் நான் போட முடியும், சொல்ல முடியும், ஆள் எடுக்க முடியும்.
ஆக மொத்தம் டிரைவர் வேணும்னு சொல்லுங்க சார். சரி, அப்ப சிட்டிக்குள்ள டிரைவர், சிட்டில இருக்கிற டிரைவர் என்ன தப்பு பண்ணாங்க?
நான் உங்கள்கிட்ட அப்ப சொல்லவே இல்லையா, சிட்டியில் உள்ள டிரைவர் தப்பு பண்ணாங்க, சிட்டியில் உள்ள டிரைவர் வேண்டாம் நான் சொல்லவே இல்லையா?
நீங்க அப்படியே அட்வர்டைஸ்மெண்ட் எப்படி கொடுத்துருக்கீங்க? அட்வர்டைஸ்மெண்ட் எப்படி கொடுத்துருக்கீங்க
அட்வர்டைஸ்மெண்ட் எப்படி கொடுத்தா உங்களுக்கு என்ன சார்? எப்படி கொடுக்கணுமோ அப்படிதான் கொடுப்பாங்க.
சார்? நான் வந்து டிரைவரா இருக்கேன், ஒரு ஓனராக இருக்கேன், எல்லாமே நான் இருக்கேன்.
சரி,
நீங்க எப்படி அது பண்ணலாம் நீங்க?
அதெல்லாம் நீங்க கேட்க கூடாது சார். எனக்கு தேவையானதை நான் பண்றேன்.
சார் உங்க வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன், நான் வந்து கம்ப்ளைண்ட் பண்றேன், பாத்துக்கோங்க. இந்த மாதிரி பண்ணக்கூடாது.
அப்படிலாம் நீங்க சொல்லக்கூடாது சார்.
டிரைவர்னா பொதுவா வந்து டிரைவர் தேவைன்னு சொல்லுங்க.
நீங்க சொல்ற மாதிரி நான் சொல்ல முடியாது சார்.
சென்னையை வந்து அப்ப சென்னையை வந்து கேவலப்படுத்துறீங்களா
நீங்க சொல்ற மாதிரி நான் செய்ய முடியாது.
சார்? அப்ப சென்னை டிரைவரை கேவலப்படுத்துறீங்களா
எனக்கு டிரைவர் தேவைன்னா எந்த ஊர் டிரைவர் தேவைன்னு நான் தான் முடிவு பண்ணணும்.
சார்? அப்ப நீங்க வந்து எப்படி சொல்லணுமா, டிரைவர் தேவைன்னு சொல்லணும்.
ம்.
எனக்கு சென்னை டிரைவர் வேணாம், அவுட்டர் தான் வேணும் டிரைவர். நீங்க எப்படி சொல்லலாம், எப்படி மென்ஷன் பண்ணலாம் நீங்க
ஏங்க அவர் வண்டி வச்சிருக்காரு, அவர் சொல்றாருன்னா அப்படிதான் போடுவாங்க.
சார்?
இப்ப நீங்க
பொதுப்படியா சொல்லுங்க. நான் என்ன சொல்றேன் சார், நீங்க பொதுப்படியா சொல்லுங்க சார்.
ம் ம் சொல்லுங்க.
டிரைவர் தேவை, டிரைவர் தேவை வந்து அட்வைஸ் பண்ணும்போது டிரைவர் தேவைன்னு சொல்லுங்க.
ம். ஆ
அப்புறம் நீங்க வந்து அங்க ஆபீஸ்க்கு வரும்போது எனக்கு லோக்கல் வேணாம், எனக்கு அவுட்டர் தான் வேணும் அப்புறம் மென்ஷன் பண்ணுங்க.
ஆ ஆ.
அட்வர்டைஸ் பண்ணும் போது எடுத்த உடனே எனக்கு லோக்கல் டிரைவர் வேணாம், அவுட்டர் டிரைவர் வேணும் எப்படி சொல்லலாம் நீங்க?
அது அவர் விருப்பம் தாங்க. என்னங்க நீங்க ஒரு ஆள் வேலைக்கு கொடுக்குறீங்கன்னா.
அது தப்பு சார். நான் இல்ல இப்ப என்ன, நான் கூட லோக்கல்ல இருக்கேன், என்ன இன்சல்ட் பண்ற மாதிரி 25 வருஷமா நான் டிரைவர் பிள்ளை இருக்கேன்.
சரி சரி.
நான் கேட்கறது ஒரே கேள்வி என்ன தெரியுமா, டிரைவர் வேணும் கேளுங்க.
ஆ. ம்
என்கொயரி எடுக்கும் போது எனக்கு சிட்டி வேணாம் சார், எனக்கு அவுட்டர் தான் வேணும் அப்படின்னு நீங்க அங்க பேசுங்க.
ம். அவங்க
விளம்பரம் பண்ணும் போதே நீங்க எப்படி சொல்லலாம்?
இல்ல இல்ல, இப்போ நீங்க வந்து பொறுமையா நீங்க கேட்கறதுக்கு ரெடியா இருக்கீங்கன்னா நான் எக்ஸ்பிளைன் பண்ண ரெடியா இருக்கேன். இப்போ நீங்க
ஆமா சார், நான் வந்து எதுக்கு சொல்றேன்.
நீங்க எப்படி பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா நான் எப்படி உங்களுக்கு பதில் சொல்ல முடியும்?
சரி சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, நான் கேட்டேன்.
இல்லைங்க சார், நீங்க சொல்ற மாதிரி நம்ம போட முடியாதுன்னு முதல்ல சொல்லிட்டு இப்பவும் சொல்றேன். நீங்க சொல்ற மாதிரி நான் போட முடியாது. எனக்கு எப்படி தேவை இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் போட முடியும். பொதுவா டிரைவர் வேணும்னு சொன்னாக்கா எல்லா இடத்துல இருந்து கால் ஆட்டோ வரும், எல்லா கால்ஸையும் நான் அட்டன் பண்ணணும். தேவையில்லாத கால் தானே. அப்ப என்ன பண்ணுவாங்க, அப்போ உனக்கு வெளியூர் டிரைவர் வேணா வெளியூர் டிரைவர் வேணும்னு சொல்லி போட வேண்டியதானே, எதுக்கு வந்து மொட்டையா டிரைவர் வேணும்னு போட்ட, நாங்களாம் கால் பண்ணிருக்க மாட்டோம்ல அப்படின்னு சொல்லி லோக்கல் டிரைவர் பேசுவாங்க.
கண்டிப்பா நானும் அதான் இப்ப நான் ஃபர்ஸ்ட் நான் லோக்கல் டிரைவர் தான், நான் அதுக்கு தான் உங்களுக்கு கால் பண்ணி நான் பேசிட்டு இருக்கேன்.
அதனாலதான் சொல்றேன், நீங்க எல்லாம் உங்களுக்கு கால் பண்ண வேண்டாம்னு தான் சொல்லிருக்கல, அப்புறம் எதுக்கு கால் பண்றீங்க? வெளியூர் டிரைவர் கால் பண்ண
கால் பண்ண அப்படி சார், நான் என்ன சொல்றேன்னா டிரைவர் வேணும் சொல்லுங்க.
இல்ல,
டிரைவர் கால் பண்ணும் போது அப்ப மென்ஷன் பண்ணுங்க
நீங்க சொல்ற மாதிரி நான் போட முடியாது. நீங்க சொல்ற மாதிரி நான் போட, நீங்க சம்பளம் கொடுக்க போறது கிடையாது, புரியுதுங்களா? நீங்க வச்சு ஆளை மெயின்டைன் பண்ண போறது கிடையாது. அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி எப்படி பண்ணுங்க, அப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க, அப்படி பண்ணுங்க, நீங்க எதுக்கு எனக்கு ஆர்டர் போடுறீங்கன்னு தான் கேக்குறேன் நானு.
சார். அப்படி சொல்ல வரல சார், நான் சொல்ற விதம் என்ன, நீங்க சொல்றது இல்ல, நான் சொல்றது என்ன, நீங்க பேசுறது என்ன?
நீங்க சொல்றது வந்து மொட்டையா போடுங்க, டிரைவர் வேணும்னு போடுங்க, இந்த ஏரியா தான் எனக்கு வேணும், அந்த ஏரியா தான் எனக்கு வேணும், ஏன் போடுறீங்க நீங்க சொல்றீங்க.
ஆமா
நான் என்ன சொல்றேன், அப்படி போட முடியாது, எனக்கு எப்படி தேவையோ அப்படிதான் நான் போட முடியும்.
ஆமா கண்டிப்பா. எனக்கு சிட்டி இல்ல, அப்ப சிட்டி உள்ள டிரைவர் வேணாம், எனக்கு அவுட்டர் உள்ள டிரைவர் வேணும் போது அப்ப சிட்டில உள்ள டிரைவர் எல்லாம் யாரு?
அது நான் அப்படி சொல்லவே இல்லை, எனக்கு இந்த டிரைவர் வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லவே இல்லையே.
அத சொல்லிருக்கேன், நான் வீடியோ பார்த்துட்டு கால் பண்றேன்.
என்னதுன்னு
சரி ஓகே சார், நீங்க விடுங்க, நான் பேசிக்கிறேன். அப்புறம் நான் எங்க பேசுறோம் அங்க பேசிக்கிறேன்.
பேசுங்க.
உங்களுக்கு நான் தாராளமா நான் பேசிக்கிறேன், உங்க வீடியோ வச்சு நான் பேசிக்கிறேன்.
தாராளமா பேசுங்க.
விடுங்க.
ஓகே, ரொம்ப சந்தோஷம், தாராளமா பேசுங்க.
ஓகே ஓகே ஓகே, விடுங்க சார், விடுங்க சார், நான்
என்ன மிரட்டுறதுக்கு என்ன கால் பண்ணுவீங்க போல இருக்க.